எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். எழிலுக்கு மனோகரியோட ஆளை வந்து கையும் களவுமாக பிடிக்க போயிட்டாப்புலன்னே சொல்லலாம். வசமாக சிக்கிட்டாங்க மனோகரி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மனோகரி வந்து ஃபோனை போட்டு பேசுகிறாங்க அந்த ஆளுக்கு. டே இங்கே இனிமேல் இங்கே இருக்கவே இருக்காத இந்த ஊரில் அப்படின்னு. என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் உன்னை தேடி வந்து இங்கே அதிகாரிங்க எல்லோரும் வந்துட்டாங்க, அதனால் வந்து நீ தான் வந்து காரணங்கிற ப இந்துமதியோட அடிபட்டதுக்கு காரணம் நீ தான்ங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு. இங்கே எழிலுக்கு உன் ஃபோட்டோவையும் காமிச்சிட்டாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. டக்குன்னு பார்த்தா அந்த அவனோட ஏரியாவுக்கு வீட்டுக்கு எல்லோரும் அதிகாரிங்க எல்லோரும் வந்தோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதான் சாக்குன்னு டக்குன்னு பின்பக்கமாக எந்திரிச்சு தப்பிச்சு ஓடி போயிடுறாப்புல. ஓடி போனதுக்கப்புறம் கரெக்டாக வந்து மனோகரியை பார்த்து காசு வாங்குறதுக்காக எழில் இருக்கிறதுக்கு கண்ணு முன்னாடியே வந்து நடந்து கேஷுவலாக வராங்க. ஆனால் எழில் வந்து அந்த பக்கமாக திரும்பி இருந்ததுனால கவனிக்கலை. மனோகரி பார்த்துட்டு என்னடா இங்கே வந்திருக்க அப்படின்னோடனே, பின்ன போகணுன்னு சொன்னால் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப வேகமாக கையை பிடிச்சி டக்குன்னு இழுக்கிறாங்க. இழுத்துட்டு ஒரு ரூம் பக்கம் வந்து கதவை சாத்துறாங்க. சாத்துறப்ப டோர் வந்து லேசாக ஓப்பனில் இருக்கிறனால இந்த பக்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மனோகரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன மேடம் என்னை தேடி இத்தனை பேர் வந்தாங்கன்னா நான் எப்படி உள்ளே போயிட்டேன்னா நான் எப்படி என் குடும்பத்தை ரன் பண்ணுறது, எனக்கு காசு ஏதாவது கொடுங்க, ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னே, என்ன விளாட்றியா, உனக்கெல்லாம் நான் காசு கொடுக்க முடியாது அப்படின்னோடனே, என்ன மேடம் சொல்கிறீங்க, இப்போ தான் இங்கே இப்போ எதிர்த்தாப்புல தான் எழில் இருக்கார், அவர்கிட்ட நீங்கள் தான் பண்ணீங்கங்கிற விஷயத்த சொல்லிருட்டா எனக்கு வந்து அவர்கிட்ட வந்து என்ன நாலு அடி அடிப்பார், அப்புறம் உள்ளே தூக்கி போடுவார், எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் உங்களுக்கு உங்கள் கல்யாணம் நடக்காது, இத்தனை வருஷம் நினச்சது எதுவுமே நிறைவேறாது, பார்த்து ஜாக்கிரதையாக நடந்துங்க. என்ன என்ன மிரட்டுறியா அப்படின்னு. நான் எங்கே மிரட்டுறேன், நீங்கள் சொல்லி தானே நான் செஞ்சேன், அப்போ வந்து காரணகர்த்தாவோட என் செஞ்சவனோட செய்ய சொன்னவனுக்கு தானே எல்லாமே அப்படின்னு மிரட்டினோன்னே, சரி போ இங்கேருந்து போ, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்க, முதல்ல எழில் கண்ணில் மாட்டாமல் தப்பிச்சு போகணுங்கிறாங்க. கரெக்டாக அது மனோகரி பேசிக்கிட்டு இருக்காங்க யார்கிட்டயோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் வந்துடுறாங்க. வந்தோடனே டக்குன்னு என்ன மனோகரி அப்படின்னு கேட்குறப்ப கொஞ்சம் தூரம் வேகமாக ஓடிடுறாப்புல. ஓடிட்டப்ப திரும்பி பார்க்குறாங்க, எழில் வந்து பார்த்துடுறாங்க. அந்த ரவுடியை பார்த்தோன்னே வந்து எழில் வந்து ஃபோட்டோவை காமிச்சது இவன் தானே, இவனை இவன் என்ன இந்து டேய் நில்றா அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது.